பணம் சம்பாதிக்கிறதுக்காகவே பிறந்த ஆறு ராசிக்காரங்க யாருன்னு தெரியுமா? இதுல உங்க ராசி இருக்கா? ஜோதிட ரீதியா சில ராசிக்காரங்க பிறந்ததுல இருந்தே பணத்தை சேர்க்கக்கூடிய வித்தை தெரிஞ்ச அதிர்ஷ்டக்காரங்களா பிறந்திருப்பாங்க. அவங்க தொட்டதெல்லாம் பொன்னாக கூடியதா இருக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் நிறைஞ்ச ஆறு ராசிகளை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கன்னி. நுண்ணறிவு, திறமை, நிதி மேலாண்மைய தரக்கூடிய புத பகவான் ஆளக்கூடிய ராசி கன்னி. ஜோதிடத்துல பணக்காரர்கள் அதிகம் நிறைஞ்ச ராசிகள்ல ஒன்னா இருக்கு. இந்த ராசியை சேர்ந்தவங்க எதை செஞ்சாலும் அதை சிந்திச்சு செய்யறதோட ஒழுங்கா திருத்தமா செய்ய நினைப்பாங்க. கடினமான சூழல்ல எப்படி வேலை செய்யணும், மாற்றங்களை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு யோசிச்சு சரியான மாற்றங்களை கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க. எந்த விஷயத்திலையும் கவனமா இருக்கக்கூடிய இவங்க பண விஷயத்துல அதிர்ஷ்டசாலிகளாவும் பணத்தை கவனமா கையாளக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. பல நேரங்கள்ல ஆபத்தான முடிவுகளை எடுத்து அதிக லாபத்தை ஈட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனால இவங்க மத்தவங்க நினைச்சதை விட சீக்கிரமாவே வளர்ந்துருவாங்க. விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரங்க பிறர் சொல்றதை கேட்டு செயல்படக்கூடியவங்க கிடையாது. இவங்க அவங்களோட உள்ளுணர்வுக்கு ஏத்த மாதிரி முடிவுகளை எடுக்கிறவங்க. அவங்களுக்கு எந்த துறை ஒத்து வரும் அப்படின்னு உணர்ந்து செயல்படுவாங்க. சொந்த தொழில் இல்லைனா வியாபாரம் செஞ்சாலும் அதை சிறப்பா நடத்தவும் லாபத்தை ஈட்டுவதற்கான சூழலை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிப்பாங்க. அதனால அவங்க விரும்புற லாபம் ஈட்டுறாங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த ஆண் இல்லைனா பெண் அவங்க நடத்தக்கூடிய நிறுவனத்தை எப்படி முன்னேற்ற பாதையில கொண்டு போகணும் அப்படிங்கிற முழுமையான ஞானத்தோட செயல்படுவாங்க. எதிரிகளோட முழு பலத்தை தெரிஞ்சு செயல்படுவாங்க. அதனால எதிரிகள் போட்டிகளை தாண்டி முன்னேறக்கூடிய நபர்களா இருப்பாங்க. சிம்மம். நவகிரக தலைவன் சூரியன் ஆளக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையே அவங்கள வாழ்க்கையோட உச்சத்துக்கு கொண்டு போகும். இவங்க எப்பவுமே புதிய விஷயங்களை கத்துக்க முயற்சி பண்ணுவாங்க. ஒரு விஷயத்தை எப்படி வெவ்வேறு வழிகள்ல செஞ்சு முடிக்க முடியும் அப்படிங்கிற வகையில சிந்திப்பாங்க. இவங்க அவங்களோட செயல்களால மட்டும் கிடையாது, தங்களோட வார்த்தைகளால பிறரை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில நடந்துக்குவாங்க. எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற மனநிலை கொண்டவங்க. உலகத்துல இருக்கக்கூடிய பணக்கார பட்டியல்ல பெரும்பாலானவங்க சிம்மராசியை சேர்ந்தவங்களாதான் இருப்பாங்க. ரிஷபம். செல்வத்தை சுகத்தை அள்ளி தரக்கூடிய சுக்கிரன் ஆளக்கூடிய ராசி ரிஷபம். இவங்க பொறுமை அப்புறம் புதுமைய விரும்பக்கூடியவங்க. இவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை எப்படி முழுசா சிறப்பா செஞ்சு முடிக்கலாம் அப்படிங்கிற சிந்தனையையும் நினைச்சதை சாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற உத்வேகத்தையும் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட உண்மை தன்மையும் ஆளக்கூடிய திறனும் சிறப்பா இருக்கும். இதன் காரணமா தொட்டதெல்லாம் பொன்னாக கூடியதாவும் பணம் குவியக்கூடியதாவும் இருக்கும். மகரம். மகர ராசிக்காரங்க ரொம்பவுமே கடின உழைப்புக்கு பெயர் பெற்றவங்க. இவங்க நேரம் காலம் பார்க்காம அவங்களோட வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கறதுல கவனமா இருப்பாங்க. குறைஞ்ச ஊதியமா இருந்தாலும் தன்னோட வேலையை நிறைவா சிறப்பா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதனால அவங்களோட வாழ்க்கையில பெரிய விஷயங்களை கூட ஈஸியா செஞ்சிருவாங்க. அவங்களோட துறையில சாதிக்கக்கூடிய எண்ணமும் சாதாரண யோசனைகளை தாண்டி வித்தியாசமான அணுகுமுறை கொண்டவங்களாவும் இருப்பாங்க. அதோட ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அதை தீர்க்கறதுக்கான தீர்வை ரெடியா வச்சிருப்பாங்க. அவங்களோட வேலை தொழில்ல உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காம யோசிச்சு செயல்படுவாங்க. அதனால வேலையை வேகமா முடிக்கிறதோட நினைச்சதை விட சீக்கிரமாவே செல்வந்தராவும் ஆயிடுவாங்க. மேஷம், நவகிரகங்கள்ல ஒருத்தர் ஒரு செயலை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற உத்வேகத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அவரே ராசிநாதனா அமைஞ்சிருக்கிறதால மேச ராசிக்காரங்க எதையுமே சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட பொறுமை கம்மியா தான் இருக்கும். எதையுமே சீக்கிரமா முடிக்கணும் அப்படிங்கிற அவசரம் இருக்கும். எந்த செயல்லையும் அதிக நாட்டம், அதிக ஆர்வம் வச்சிருப்பாங்க. இவங்களோட வேகம், மன உறுதி, தன்னம்பிக்கை இவங்களோட இலக்க வேகமா அடைய உதவி பண்ணும். அது மூலமா பணத்தை வேகமா சேர்ப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில பொறுமை அப்புறம் கடின உழைப்பை கடைபிடிச்சா இவங்க கிட்ட செல்வம் எப்பவுமே நிரந்தரமா தங்கும்.